Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு தந்தை வந்து மகன் வந்து பெருமைப்படுத்தணும். என்ன சொல்வார் திருவள்ளுவர்? தந்தை மகன் காற்றும் அந்த பாட்டு இருக்கு இல்லையா? அது வந்து அதுபோல் செய்யணுமே தவிர, இப்போ வந்து தந்தையை கேவலப்படுத்தினது யாருன்னு கேட்டால் மகன்தான். தந்தை யாருங்கிறத நான் சொன்னால் உங்களுக்கு புரியும், ஸ்டாலின். மகன் யாருன்னு சொன்னால் யார்? உதயநிதி. அதாவது சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி போன தடவை நான் கோ பேக் மோடின்னு சொன்னேன், இந்த தடவை வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிருத்தனமாக நமக்கெல்லாம் அவர் ஒரு பிரதம மந்திரிங்கிறத மறந்துட்டு ஆணவத்தில் என்ன சொன்னார், இது போல் ஒரு வார்த்தையை விட்டார். மோடி சொன்னதுக்கப்புறம் அண்ணாமலை சும்மா விடுவாரா? ஒரு பிரதமரை நீ எப்படி சொல்லலாம்? கெட் அவுட் மோடின்னு நீ சொன்ன இல்லையா, இதே மாதிரி உங்கள் அப்பாவை கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லிட்டு நான் நாளை காலையில் 6 மணிக்கு நான் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன். எவ்வளோ தூரத்துக்கு அது மக்கள் மத்தியில் போய் சேருது அப்படிங்கிறத பாரு அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு பூரா அவருக்கு இடம் கொடுத்துட்டாரு அண்ணாமலை. வந்து உதயநிதிட்ட நீ இன்னைக்கு பூரா போட்டுக்கோ, கெட் அவுட் மோடின்னு போடுறியா போடு, எவ்வளோ போட முடியுமோ போட்டுக்கோ, நான் காலையில் 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டரில் கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நான் போடுவேன். அப்போது நீ போடுறது ட்ரெண்டாக தான், நான் போடுறது ட்ரெண்டாக தான், மக்கள் மத்தியில் யாருக்கு மரியாதைங்கிறத நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி காலையில் 6 மணிக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஒரு 3 மணி நேரத்துலேயே அது லட்சக்கணக்கில் போயிடுச்சு. இப்போது ஒரு 6 மணிக்கு, சாரி ஒரு 4 மணிக்கு வந்து 10 லட்சத்தை தாண்டியாச்சு. அப்போது இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஸ்டாலின் மேலேயும் உதயநிதி மேலேயும் இந்த திமுக அரசாட்சி செய்கிற லட்சணத்து மேலேயும் மக்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணவங்க முழுக்க முழுக்க பிஜேபி காரங்கன்னு சொல்ல முடியுமானா சத்தியமாக சொல்ல முடியாது. இதில் வந்து பொதுமக்களும் தான் கோபேக் ஸ்டாலின் சொல்லிட்டு பதிவிட்டிருக்கிறாங்க. அப்போது இன்னும் அவருக்கு சொன்ன மாதிரி நாளை காலையில் வரும்போது எப்படியும் ஒரு 30 லட்சமாவது வந்துரும்னு நான் நினைக்கிறேன். அப்போது அவ்வளோ தூரத்துக்கு உங்கள் மேலே கோபம் இருக்குங்கிறது நல்லாவே புரியுது. ஒவ்வொருத்தரும் ஸ்டாலின் வந்து go back Stalin, go back Stalin மட்டும் சொல்லாமல் அதில் என்ன சொல்கிறாங்க, நீ என்னத்தை கிழிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டு போடுறாங்க. நீ எதையாவது நீ சொன்னதை நிறைவேற்றிருக்கிறியா? Go back Stalin. நீட்டு தேர்வை நான் ரத்து பண்ணேன்னு சொன்னியே, செஞ்சையா? Go back Stalin. மக்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொன்னையே, செஞ்சையா? Go back Stalin. என் மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னையே, கடைசியில் என்ன செஞ்ச? தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபான்னு சொன்னையே, சொன்ன சொல்ல காப்பாற்றினியா? இல்லையே. Go back Stalin. அந்த மாதிரி ஏகப்பட்ட மக்கள் வந்து தங்களுடைய கொந்தளிப்பை இந்த கோபேக் ஸ்டாலின்ங்கிற ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி ஸ்டாலினை கேவலப்படுத்திட்டாங்க. இது தேவையா? மோடி ஒரு அவர்கிட்ட போய் மோடியை பற்றி கோபேக் மோடின்னு சொல்லிப்போட்டு அவர் சென்னைக்கு வரும்போது ஏர்போர்ட்டில் வெள்ளை கொடையை கொண்டு போய் இந்த 23ஆம் புலிகேசி மாதிரி கொடை பிடிச்சிட்டு நின்னதெல்லாம் நாங்கள் மறந்துடுவோமா? மக்கள் மறந்துடுவாங்களா? அப்புறமா இவர் அரை மணி நேரம் போயிட்டு உதயநிதி அந்த ஆள் மோடி சாருக்கு மோடி பிரதமர் காலில் போய் விழுந்தது நம்ம பார்க்கத்தானே செஞ்சோம். வீரவசனம் பேச வேண்டியது. அப்புறமா ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமன் கிட்ட போய் குசு குசுன்னு பேசி என் மேலே எதுவும் ஆக்ஷன் எடுக்காமல் பார்த்துக்கோன்னு காலில் விழறது. அவ்வளோ தூரம் ஒரு வீராப்பு பேசுகிறவங்க எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்க? கெட் அவுட் மோடின்னு சொல்கிற அளவுக்கு அவர் உன்னோட தாழ்ந்து போயிட்டாரா? நீ தான் மூளை இல்லாத உதயநிதி, உருப்படாத உதயநிதி. அப்படி இருக்கும்போது ஒரு மோடியை பிரதமர் மந்திரியை போய் கெட் அவுட் மோடின்னு நான் சொல்லுவேன்னு சொன்னால் அதுவும் அண்ணாமலை சும்மா விடுவாரா? அவர் பிஜேபிக்காரரு. ஏற்கனவே அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே மோடியோட அந்த நடத்தை தான். அந்த நல்ல நடத்தையை பார்த்துட்டு தான் ஒரு இம்ப்ரெஸ் ஆகி நான் வந்து பிஜேபியில் சேர்ந்தேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க தேவையில்லாமல் அவரை பற்றி சொல்லும்போது அவர் நேற்று சொல்லி தான் செஞ்சார். நீ இன்னைக்கு போகிற நீ ட்ரெண்ட் அடிச்சுக்கோ, கெட் அவுட் மோடி சொல்லிக்கோ, நாளை காலையில் 6 மணிக்கு நான் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன், பால்டாயில் பாபுன்னு சொல்லுவேன் அப்படின்னு ஒன்று. இந்த ரெண்டுமே ட்ரெண்ட் ஆச்சு. கோபேக் ஸ்டாலின் வந்து 10 லட்சத்தை தாண்டியாச்சு. இன்னமும் நாளை காலையில் எவ்வளோங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஒருத்தர் சொல்கிறதுனால மக்கள் இது போல் செய்வாங்களான்னா சத்தியமாக செய்ய மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு வெறுப்பு இருக்குது. இந்த திமுக அரசாட்சி மேலேயும் இந்த ஸ்டாலின் மேலேயும் உதயநிதி மேலேயும் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு வருத்தமும் கோபமும் இருக்கிற ஒரே காரணத்தினால தான் அவங்க என்ன செஞ்சாங்க, சொன்ன உடனே ஒரு அண்ணாமலை சொன்ன உடனே 10 லட்சம் பேருக்கு மேலே என்ன செஞ்சிட்டாங்க, கோபேக் ஸ்டாலின் போட்டாங்க. இந்த 10 லட்சம் பேரும் பிஜேபி காரணம்னா சத்தியமாக இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால் பொதுமக்களும் கோபேக் ஸ்டாலின்ங்கிறத விரும்புகிறாங்கங்கிறது உலகறிஞ்ச உண்மை. நாளை காலையில் அதே 6 மணிக்கு எவ்வளோ தூரம் இந்த கோபேக் ஸ்டாலின் போயிருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி தெரியும் போது மக்கள் எவ்வளோ தூரம் ஸ்டாலின் மேலே வெறுப்போடு இருக்காங்கங்கிறதும் புரியும். அதனால் நாளைக்கு 6 மணி வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.